எண்பது ஆண்டுகளாக வசித்து வரும் குடியிருப்புகளை அதிரடியாக அகற்ற வேண்டும் என நீர்வளத்துறை சார்பில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டதாக பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை மனு அளித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் அடுத்த கொசவன்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட லட்சுமிபதி நகர் கொட்டாமேடு பகுதியில் சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதி நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்நிலையில் திடீரென நீர்வளத்துறை சார்பில் அந்த இடம் நீர்நிலைக்கு சொந்தமான பகுதியாகவும் அதில் உள்ள அனைத்து வீடுகளை இடிக்கப் போவதாக, அதனால் அப்பகுதி பொதுமக்கள் அந்த இடத்திலிருந்து காலி செய்ய வேண்டும் என நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. அந்த இடத்திலிருந்து காலி செய்ய வேண்டும் என நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அப்பகுதி மக்கள் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசி அப்பகுதி மக்கள் தெரிவிக்கையில், எண்பது ஆண்டுகளாக நாங்கள் பகுதியில் வசித்து வருவதாகவும், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்த பணத்தில் குடிசை வீடுகளை கான்கிரீட் வீடுகளாக கட்டியுள்ளதாகவும், தமிழ்நாடு அரசு எங்களுக்கு அடிப்படையான எல்லா வசதிகளும் செய்து தந்துள்ளதாகவும், இருப்பினும் விடுதலை எதற்காக நாங்கள் வசிக்கும் பகுதி நீர்நிலைக்கு சொந்தமான பகுதி என நோட்டீஸ் ஒட்ட வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் அப்பகுதியில் இரண்டு இடங்களுக்கு அரசு சார்பில் வீட்டுமனை பட்டா வழங்கியுள்ளதாகவும், நாங்கள் வசிக்கும் இடமும் தனியாருக்கு சொந்தமான இடமும் அருகாமையில் உள்ளதாகவும், எங்கள் வீட்டை மட்டும் எதற்கு இடிக்க வேண்டும், அருகில் உள்ள வீட்டிற்கு பட்டா வழங்கப்பட்டு அதை இடிக்காமல் விட்டுவிடுவது அரசாங்க ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் சாடுகின்றனர். எனவே மாவட்ட ஆட்சியர் அந்த இடத்தை நேரில் சென்று மறு ஆய்வு மேற்கொண்டு எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்துள்ளனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் வீடே இல்லாத எங்களுக்கு அரசு வழங்கப்பட்டுள்ள ஆதார் கார்டு, பான் கார்டு, வாக்காளர் அட்டை தேவையில்லை என்று தேவையில்லை என்று சொல்லி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூக்கி வீசப்பட்டு கண்டன கோஷத்தை எழுப்பி எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கொசவன்பாளையம் ஊராட்சி, கொட்டாமேடு கிராமம், லட்சுமிபதி நகர் அந்த பகுதியில இருந்து நாங்கள் வரோம். எங்க வீடு வந்து இடிக்க போறேன், அதாவது நீர்பிடிப்பு ஏரியாக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சர்வே பண்ணி சொன்னேன் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. ஆனா பா எங்க ஏரியால பாத்தீங்கன்னா நூறு குடும்பத்துக்கு மேல இருக்கிறோம். தலைமுறை தலைமுறையா எண்பது ஆண்டு காலமாக வாழ்ந்துட்டு வரோம். இப்படி இருக்கிற பட்சத்துல அந்த கரையை வந்து நாங்களா நகர்த்திட்டோமா இல்ல நாங்களா போட்டுட்டோமா எப்படின்றது எங்களுக்கு தெரியல. அது நீங்க உரிய அதிகாரிங்க தான் ஆய்வு பண்ணி கரை நாங்களா போட்டோமா இல்ல அது கவர்மெண்டா போட்டுச்சா அப்படின்றது ஆய்வு பண்ணி நீங்க தான் அதை சொல்லணும். எங்க ஏரியால பாத்தீங்கன்னா ரெண்டு சிஎம்டி அப்ரூவ்டு லேண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு ஏரியாவுக்கு பட்டா இருக்கு. அது எப்படி பண்ண முடிஞ்சது? அதுக்கு சாத்தியம் உள்ள உள்ள இருந்த கிரா கவர்மெண்ட் எங்க எங்க இந்த நூறு வீடுக்கு மட்டும் பட்டா வழங்குறதுக்கு சாத்தியம் இல்லையா?
ஏன் அந்த- அந்த மாதிரி எங்க அந்த நூறு குடும்பத்தை மட்டும் ஏன் பாதிக்கிற மாதிரி ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்றது எங்களுக்கு இன்னும் வரையும் தெரியல. நாங்க வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனாலயா இல்ல தாழ்த்தப்பட்ட பிரிவினர்ன்றதுனாலயான்றது எங்களுக்கு தெரியல. இதுல யார் ஏன் இதுல வந்து யார் முன்ன நின்று இதை தீர்மானிச்சு இப்படியெல்லாம் கொண்டு வராங்க அந்த பிரச்சனையை எங்களுக்கு தெரியல. நீங்க தான் தீர்வு பண்ணி அதை ஆய்வு பண்ணி உரிய அதிகாரிகிட்ட கொண்டு போய் எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து தரணும். எங்க ஏரியால பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு தொகுப்பு வீடுகள் வந்திருக்கு கவர்மெண்ட்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயே வந்திருக்கு, எண்பத்தி ஒன்பதுலயே வந்திருக்கு. அப்புறம் ஜல்ஜீவன் திட்டம், குழாய் குழாய்கள், அப்புறம் டேங்க்கு, குடிநீர் கால்வாய், அப்புறம் வந்து அங்கன்வாடி எல்லாமே இருக்கு. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எல்லா வசதிகளும் எங்க கிட்ட இருக்கு. அப்படி இருந்தும் ஏன் எங்க ஏரியா அந்த நூறு வீடு மட்டும் எடுக்கணும்னு டார்கெட் பண்றாங்கன்னு இன்னமும் எங்களுக்கு தெரியல. இது நீங்க ஆய்வு பண்ணணும். உரிய அரிய அதிகாரி கிட்ட இந்த இந்த விஷயம் கண்டிப்பா போய் சேரணும். எங்களுக்கு எப்படியாவது உதவி பண்ணுங்க. தனிநபர் பட்டா எங்களுக்கு வழங்க நீங்க உதவி செய்யுங்க. இதுக்கு மிஞ்சி என்னால எதுவுமே பேச முடியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.